THIRUMAGAL TV பல்சுவைகள் படைக்கும் பாசறை. பல படங்களில் அம்மன் வேடம் போட்டு நடித்தவர்தான் நடிகை KR Vijaya. அந்த அம்மன் வேடம் இவருக்கு மிகச்சரியாக பொருந்தியது. KR விஜயாவை அம்மனாகவே பார்த்த ரசிகர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இந்த அம்மன் வேஷத்தை நான் ஒரு பக்கம் போட்டு நடித்தாலும் பல சங்கடங்களுக்கும் நான் ஆளாகி இருக்கிறேன் என்று KR Vijaya கூறியிருக்கிறார். வெளியூருக்கெல்லாம் நான் போகும்போது பல ரசிகர்கள் அப்படியே என் காலில் விழுவார்கள். அவங்க குறையையெல்லாம் சொல்லி அதுக்கான தீர்வையெல்லாம் கேட்பார்கள். அப்படிப்பட்ட ரசிகர்களிடம் நான் அம்மன் வேஷம் போட்டு நடிச்சேனே தவிர என்னையே கடவுளா பார்க்காதீங்கன்னு பலமுறை சொல்லியிருக்கிறேன். இந்த அம்மன் வேடம் போட்டு நடித்ததனால் வேறு மாதிரியான சங்கடங்களுக்கும் நான் ஆளாகியிருக்கிறேன். ஒருமுறை கபாலீஸ்வரர் கோவிலுக்கு அம்மனை வழிபடுவதற்காக நான் சென்றிருந்தேன். அப்போது நான் வரிசையில் நின்றிருந்த போது எனக்கு முன்னால உள்ள அம்மா திரும்பி என்னை பார்த்தார்கள். கோவில்ல சினிமா ஷூட்டிங் எல்லாம் நடத்த விட்டுட்டா எப்படி நாங்க சாமி கும்பிடுறது அப்படின்னு அவங்க பாட்டுக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே நான் அந்த அம்மாவை அமைதியாக தட்டிய நான், அம்மா நான் ஷூட்டிங்கிற்காக வரல, உங்களை மாதிரியே தான் சாமி கும்பிட வந்திருக்கிறேன்னு அந்த அம்மாவிடம் விளக்கமாக சொன்னேன். அது வரைக்கும் கோபமாக பேசிய அந்த அம்மா கண்களில் கண்ணீர் ஆறாக பெருக்கெடுத்தது. என்ன மன்னிச்சிருங்கன்னு என் கையை பிடிச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரியான பல வித்தியாசமான சம்பவங்கள் இந்த அம்மன் வேடம் போட்டு நடிச்சதுனால கிடைச்சிருக்குன்னு ஒரு பத்திரிகை பேட்டியில் KR Vijaya தெரிவித்துள்ளார். திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.